சிவாய் நம்ம வேண்டத்தக்கது அறிவோய்னி வேண்ட முழுதும் தருவோய்னி வேண்டும் அஜன்மாருக்கு அறியோய்னி வேண்டி நீ என்னை பணிகொண்டாய் வேண்டி நீ யாது அருள் செய்தாய் யானும் வேண்டுவது அதுவல்லேல் வேண்டும் பரிசொன்று உண்டனில் அதுவும் உண்டன் விருப்பம் அன்றுவோ மணிவாசக பெருமானிடத்திலே சிவபெருமான் கேட்கிறார் உங்களுக்கு என்னப்பா வேணும்னு கேட்கிறார் நாமளா இருந்தா என்ன சொல்லுவோம் எனக்கு வீடு வேணும் வண்டி வேணும் வாகனம் வேணும் ஆரோக்கியம் வேண்டும் ஆயுள் பாவம் வேண்டும் செல்வம் வேண்டும் பணம் வேண்டும் காசு வேணும் நிம்மதி வேண்டும் மகிழ்ச்சி வேண்டும் இப்படின்னு வேண்டும்னு ஒரு நூற்றி எட்டு சொல்லுவோம் ஆனால் மணிவாசக பெருமான் என்ன சொல்லுவார்னா எனக்கு எனக்கு என்ன வேணும்னு உனக்கு தான் பார்த்துருக்கின்றார் அப்போது நாமளாக கேட்டு வாங்கிறதை விட சாமியாக கொடுத்தாருன்னா கொஞ்சம் சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிற தத்துவத்தை எடுத்து சொன்னவர் குருவுக்கு குருவாக இருந்தவர் மணிவாசக பெருமான் இந்த குரு பெயர்ச்சி நன்னாளிலே மே மாதம் ஒன்றாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மே மாதம் ஒன்றாம் தேதி குரு பெயர்ச்சி விழா நடைபெறுகிறது இந்த குரு பெயர்ச்சி பன்னிரெண்டு ராசி அன்பர்களுக்கும் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம் ஏற்கனவே ஒரு குரு பெயர்ச்சி நம்ம பதிவு போட்டிருக்கிறோம் கண்டிப்பாக இந்த பத்து விஷயங்கள் நடந்தே தீரும் ஒரு பத்து விஷயங்கள் சொல்ல போறேன் அது உங்கள் ராசிக்கு நடந்தே தீரும் குறிப்பா தொழில் அமைப்புகள் சிறப்பானதா இருக்கும் தொழில் அமைப்புகள் ரொம்ப சிறப்பானதா இருக்கும் தொழிலில் நல்ல முன்னேற்றங்கள் நிறைந்ததாக அமையப்போகுது போகுது வேலைவாய்ப்புகள் கிடைக்கும் அதே போல நிறைய அன்பர்களுக்கு பதவி உயர்வுகள் கிடைக்கப் போகுது பதவி உயர்வோட நல்ல போஸ்டிங் பட்டம் பதவி அந்தஸ்து கௌரவம் இதெல்லாம் எதை நீங்க இழந்திருக்கீங்களோ இழந்தவற்றை மீண்டும் பெறக்கூடிய ஒரு வாய்ப்புகள் அதே போல திருமண யோகங்கள் குடும்ப ஒற்றுமை அதே போல கர்ம வினை தோஷங்கள் ஊழ்வினை கர்மா ஊழ்வினை கர்மாவால தோஷங்கள் அந்த மாதிரி கர்ம வினைகளால கஷ்டங்கள் இருக்குமே ஆனால் அது பற்றியும் நாம இப்ப பார்க்க போறோம் அதே போல கடன் சுமைகள் கடன் பிரச்சனைகள் பெரும் பண வரவு அதிர்ஷ்டம் இதெல்லாம் யாருக்கு இருக்க போகுது உங்க ராசிக்கு அதிர்ஷ்டம் உண்டா இல்லையா அதே போல மறைமுகமான பிரச்சனை செய்வினை கோளாறுகள் மந்திர மாந்திரிக தோஷங்கள் மெய்னா செய்வினை கோளாறுகள் இதெல்லாம் இருக்கா இல்லையா அதே போல் ஜாதக கர்மா என்ன சொல்லுது உங்கள் ராசிக்கு இந்த குரு பயிற்சி எப்படி இருக்கும் இந்த பத்து விஷயங்களை உங்கள் ராசிக்கு என்ன இது நடக்க போது எதெல்லாம் ஆக்டிவேட் ஆகும் எதெல்லாம் நடக்கும் அப்படிங்கிற சப்ஜெக்டை தான் நாம பார்க்க போகிறோம் அப்போ இந்த குரு பகவான் இந்த குரு பயிற்சியால் மிகப்பெரிய நன்மை மிக பெரிய யோகம் உங்களுக்கு இருக்குது நடக்காத பல நல்ல விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு வாழ்க்கையில் நடக்கப் போகுது இது நாள் வரையில் ரொம்ப நாளாக உங்களுக்கு இருந்து வரக்கூடிய உங்களுடைய கனவுகள் நிறைவேறப் போகுது நீண்ட நாள் கனவுகள் போகுது அல்லது நீண்ட நாளாக நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகளுக்கு ஒரு வெற்றி கிடைக்கப் போகுது அதே போல நீண்ட நாள் யுத்தம் ரொம்ப நாளாக போராடிக்கிட்டு இருக்கீங்க அதுக்கெல்லாம் வெற்றி கிடைக்கப் போகிறது அதே போல நீண்ட நாட்களாக உங்கள் கர்ம வினை உங்களுடைய ஊழ்வினை தோஷம் உங்களை போட்டு அமைக்கிக்கிட்டு இருக்கு உங்களை வெற்றி பெற எழுந்து வாழ்க்கையில் வெற்றி பெறுவதற்கு விட மாட்டேங்குது அந்த ஊழ்வினை கர்மாவை விளக்குகின்ற வகையிலே இந்த குரு பயிற்சி உங்களுக்கு அற்புதமான முறையில் அமைய போகிறது இந்த சப்ஜெக்ட்லாம் தான் இப்போ உள்ளே பார்க்க போறோம் அதுக்கு முன்பாக உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு பக்தர்களை இந்த குரு பயிற்சிக்காக ஒரு மிகப்பெரிய யாகம் நாம் செய்ய போகிறோம் குரு பயிற்சி பரிகார ஹோமம் வேள்வி யாக வேள்வி அற்புதமான முறையில் அதுவும் லட்சத்தி எட்டு அகாவூர்த்தி செய்யப்போகிறோம் நான் சாதாரணமாக நம்ம வீட்டில் ஒரு கணபதி பண்ணால் நூற்றி எட்டு பண்ணுவோம் ஒரு கோவிலில் பண்ணால் ஆயிரத்தி எட்டு பண்ணுவோம் இந்த குரு பயிற்சி யாகத்திலே லட்சத்தி எட்டு ஆவூர்த்திகள் மந்திரங்கள் ஜபிக்கப்பட போகின்றன மிகப்பெரிய மிகப்பெரிய அளவில் இந்த குரு பயிற்சி பரிகார ஹோமம் நடைபெற உள்ளது இந்த குரு பயிற்சி பரிகார ஹோமத்தில் உங்கள் குடும்பம் அல்லது உங்கள் பெயர் அதே போல் நீங்களுடைய உங்களுடைய ஆஃபீஸாக இருக்கலாம் உங்களுடைய கம்பெனி உங்களுடைய கடைகள் உங்களுடைய தொழில் இதெல்லாம் கூட சிறப்பாக அமையிறதுக்கு நீங்க பதிவு செய்து இந்த ஹோமத்தில் பதிவு செய்து கொள்ளலாம் கீழே அந்த நம்பருக்கு தொடர்பு கொண்டு இந்த குரு பயிற்சி யாகத்துல நீங்க உலகத்துல எந்த மொழியில இருந்தாலும் சரி எந்த கன்ட்ரியில இருந்தாலும் சரிதான் அப்ப உங்க தொழில் அமைப்புக்காக செய்து கொள்ளலாம் உங்க கம்பெனி நியமா இருக்கலாம் உங்க ஆபீஸா இருக்கலாம் கடையாக இருக்கலாம் அல்லது உங்க பிள்ளைகளுடைய படிப்பு கல்விக்காக இருக்கலாம் திருமணத்துக்காக இருக்கலாம் கணவன் மனைவி அந்த ஒற்றுமை குடும்ப ஒற்றுமைக்காக இருக்கலாம் சந்தோஷத்துக்காக இருக்கலாம் வேலை வாய்ப்புகளுக்காக இருக்கலாம் தொழில் நல்லபடியா நடக்கணும் வருமானம் நல்லபடியா வரணும் அப்படிங்கிறதுக்காக இருக்கலாம் இப்படி பல பிரார்த்தனைகள் கையிலெடுத்து இந்த மாபெரும் குரு பயிற்சி பரிகார ஹோமத்திலே பங்கு பெறுங்கள் அந்த முக்கிய்க்கு கீழே தெரியக்கூடிய நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள் என்று தெரிவித்துக் கொண்டு வாருங்கள் நண்பர்களே ராசிபலனை பார்த்து விடுவோம் அன்பார்ந்த மகர ராசி அன்பர்களே மகர ராசி அன்பர்களே இதுவரையில் பனிரெண்டு ஆண்டுகளாக இல்லாத ஒரு மிகப்பெரிய ஒரு வளர்ச்சி நம்முடைய மகர ராசிக்கு அமையப்போகுது ஒரு சந்தோஷமான நேரம் கடந்த பனிரெண்டு ஆண்டுகளாக மகர ராசிக்கு நடக்காத பல விஷயங்கள் எல்லாம் இந்த குரு பயிற்சியால் நடக்க போகுது நான் எப்பொழுதுமே சொல்வதுண்டு ஜோதிட நூல்கள் திரிகோண தொடர்பு ஒன்று அஞ்சு ஒன்பது என்ற பாவங்கள் முதல்ல வேலை செய்யும் ஒன்று நாலு ஏழு பத்துங்கிற கேந்திரஸ்தானங்கள் இரண்டாவதாகத்தான் வேலை செய்யும் மகர ராசி அன்பர்களே இந்த குரு பெயர்ச்சி உங்கள் ராசிக்கு ஐந்தாவது வீட்டில் குரு பகவான் பஞ்சமஸ்தானத்துல பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் குரு பெயர்ச்சி நடைபெறுகிறது அதுவும் சுக்கிரனுடைய வீட்டில் அஞ்சுக்கும் பத்துக்கும் உடையவன் சுக்கிரன் அப்போ மிகப்பெரிய ஒரு நல்ல யோகத்தை உங்க கர்ம வினைகளின்படி உங்க ஜாதக கர்மாவை அடிப்படையாக கொண்டு அல்லது உங்க ஜாதக கட்டத்தில் இருக்கும் ராசி கிரகங்களை அடிப்படையாக கொண்டு இந்த குரு பயிற்சி உங்களுக்கு மிக பெரிய நல்ல யோகத்தை கொடுக்கப் போகிறது என்பதுதான் நிதர்சனமான உண்மை குறிப்பாக பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு முறைன்னு நம்ம சொல்றோம் ஏன்னா ராசிக்கு அஞ்சாம் பாவத்திற்கு குரு வருவதற்கு பன்னெண்டு வருஷம் ஆகிமைய சாமி அதை சொல்றீங்களான்னு கேட்டால் இல்லை உங்களுடைய ராசிநாதன் சனி பகவான் அந்த சனிக்கு கேந்திரஸ்தானத்தில் குரு போகிறாரு அதை சொல்கிறீர்களா அதுவும் இல்லை கால புருஷனுக்கு பஞ்சமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய சூரியன் அவங்க ராசிக்கு நாலாவது வீட்டில் உச்சம் பெறுகிறார் அந்த உச்சம் பெற்ற சூரியனோடு குரு இணைகிறார் இது ஒரு அதி அற்புதமான கால நேரம் ரொம்ப சிறப்பான கால நேரம் மகர ராசி அன்பர்களுக்கு இது ஒரு நல்ல யோகத்தை தரக்கூடிய நேரமாக இந்த கால நேரங்கள் அமைகின்றன பல அதிர்ஷ்டங்கள் உங்களை தேடி வரப்போகிறது மகர ராசி அன்பர்களே தொழில் அமைப்புகள் சிறப்பானதாக இருக்கும் ஏன்னா இந்த குரு பகவான் எங்க பாக்கிறாருங்க ஒண்ணு அஞ்சு ஒன்பது பூர்வ புண்ணியத்தை பார்க்கறாரு அஞ்சாம் பாவம் இது ரிஷபம் அந்த ஒன்பதாம் பாவம் இது கன்னி அதோடு மட்டுமல்ல அந்த என்கிற ஸ்தானத்தை ராகுவும் கேதுவும் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்காங்க அப்போ வெளிநாட்டில் தொழில் செய்யக்கூடியவர்கள் வெளிநாட்டில் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க கடை வச்சு நடத்தக்கூடியவங்க சிறு தொழில் செய்யக்கூடியவங்க இவர்களுக்கும் நல்ல யோகத்தை கொடுக்கும் அப்போ ஒரு ஒட்டுமொத்தமாக சொல்லணும்னா மகர ராசி அன்பர்களே உங்களுடைய கஷ்டங்கள் விலக போகுது உங்களை விட்டு உங்க கெட்டது எல்லாம் விலக போகுது நன்மைகள் உங்களை தேடி வருகிறது பழமையானது எல்லாம் தீவினைகள் எல்லாம் தீயிலிட்டு எரிய எரிவிக்கப்படுகின்றன தீவினைகள் விலகுகின்றன நல்வினை உங்களை நாடி வருகிறது மகர ராசி அன்பர்களே அப்ப இந்த குரு பயிற்சி இந்த குரு பயிற்சி ரொம்ப ரொம்ப முக்கியம் எனக்கு இது நடக்கணும் எனக்கு அது நடக்கணும் சாமி நான் அப்படி இருக்கணும் சாமி நான் இப்படி இருக்கணும் சாமி உங்களுடைய பிரார்த்தனைகள் எல்லாம் ஜெயிக்கக்கூடிய காலம் எனதருமை மகர ராசி நேயர்களே உங்களுடைய பிரார்த்தனை எல்லாம் ஜெயிக்கக்கூடிய காலம் நீங்க நினைச்சது நடக்கக்கூடிய காலம் யோகமான காலம் பரிகாரம் ரொம்ப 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 முக்கியம் எனதருமை மகர ராசி முக்கிய நேயர்களே அதுக்குத்தான் நான் அந்த பதிவின் ஆரம்பத்தில் சொன்னேன் பரிகார ராசிகள் மகர ராசியை பொறுத்தவரையில் நீங்கள் நினச்சது நடக்கணுமா உங்களுக்கு இந்த அதிர்ஷ்டங்கள் வேணுமா இந்த யோகங்கள் வேண்டுமா கட்டாயம் நீங்கள் அந்த பரிகார யாகத்தில் கலந்து கொள்வது சிறப்பு ஏன்னு கேட்டிங்கனாக்கா அஞ்சு ஒன்பது என்கிற பாவத்தை குரு பகவான் உட்காந்து தொழில் ஸ்தானத்தை பார்க்கின்ற பொழுது உங்கள் தொழில் சிறப்பாக வரணுமா நல்ல வருமானம் வரணுமா நல்லது குருவால் ஒரு நல்ல அதிர்ஷ்டம் ஏற்படணுமா நிச்சயமா அந்த குரு பயிற்சி அன்றைய நாளிலே அல்லது அந்த குரு பயிற்சியை ஒட்டி நடக்கின்ற இந்த ஹோமம் மிக மிக முக்கியது அப்ப தொழில் அமைப்புகள் சரியான நிலையானதாக இருக்கும் நிலையான பிசினஸ் ஸ்டாண்டர்ட் பிஸ்னஸ் ஏற்ற இறக்கங்கள் இல்லாத நிலையான வியாபாரம் நிலையான வருமானம் அதேபோல நிலையான லாபம் அதிகரிக்கும் ப்ராஃபிட் இன்க்ரீஸ் ஆகும் இன்க்ரீஸ் ஆகுறது மட்டும் இல்லாமல் ஸ்டாண்டர்ட் ப்ராஃபிட் இருக்கும் அதே போல் உங்களுக்கு இருக்கக்கூடிய வீண் செலவுகள் குறையும் எதெல்லாம் உங்களுக்கு வீண் செலவுகளாக இருக்கின்றதோ அந்த வீண் செலவுகள் குறையும் எனதருமை மகர நேயர்கள் அப்போ உலகம் முழுவதும் நீங்க எந்த மாதிரியான தொழில் செய்பவராக இருந்தாலும் தொழில்துறையை பொறுத்தவரையிலே வர்த்தகத்தை பொறுத்தவரையில பிசினஸை பொறுத்தவரையில மிக சிறப்பானதாக அமையும் நல்ல முன்னேற்றத்திற்காக நல்ல எதிர்காலமாக அமைகின்றது இந்த குரு பெயர்ச்சி எனதருமை உமை மகர ராசி எனக்கு கஷ்டமா இருக்கு சாமி நான் தொழில் எனக்கு சிறப்பாக நடக்கிற சாமி தொழில நல்ல முன்னேற்றங்கள் இல்லை சாமி வருமானங்கள் சிறப்பாக இல்லை சாமி கடன் மேலே கடனாக இருக்குது தொழிலில் போட்ட பிஸ்னஸில் போட்ட பணம்லாம் லாஸ் ஆகிடுச்சு அதாவது நல்லா பிஸ்னஸ் நடந்துக்கிட்டு இருந்தது சூப்பராக நடந்துக்கிட்டு இருந்தது பட் இப்போ ரொம்ப டல்லாக இருக்குது அதாவது கொஞ்சம் இம்ப்ரூவ் ஆகணும் கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகணும் இந்த மாதிரி நீங்கள் உங்கள் சொல்லக்கூடிய எந்த விதமான பிரார்த்தனையானாலும் ஆனாலும் சொல்லுதான் அதனால தான் இந்த பதிவின் தொடக்கத்தில் ஸ்லோகமே என்ன சொன்னேன் வேண்டத்தக்கது அறிவோய் நீ வேண்ட முழுதும் தருவோயினி சிவபெருமான் சிவபெருமானிடத்துல மணிவாசக பெருமான் கேட்கும்போது சொல்லக்கூடிய வார்த்தை அப்போ மகர ராசினியர்களே இந்த குரு பயிற்சி காலத்தில் நீங்கள் கேட்டது அத்தனையும் கிடைக்கும் யோகமான குரு பயிற்சி லாபகரமான குரு பயிற்சி கால தோஷங்களை எல்லாம் நிவர்த்தி செய்யக்கூடிய ஒரு குரு பயிற்சியாக இந்த குரு பயிற்சி அமைகிறது நிறைய மகர ராசி அன்பர்களுக்கு நல்ல அதிர்ஷ்டங்கள் நடக்க போகுது அப்போ வேலை வாய்ப்புகள் எப்படி சாமி இருக்கும் வேலை வாய்ப்புகளை பொறுத்த வரையில் மகர ராசி அன்பர்களே வேலை இல்லாமல் இருக்கக்கூடிய மகர ராசி அன்பர்களுக்கு வேலை கிடைக்கும் அது உள்நாடாக இருந்தாலும் சரிதான் வெளிநாடாக இருந்தாலும் சரிதான் வேலை வாய்ப்புகள் அதிகரிக்கும் அது கவர்மெண்ட் ஜாப் ஆகட்டும் ப்ரைவேட் ஜாப் ஆகட்டும் ஒரு பெரிய அரசு அதிகாரி மிகப்பெரிய ஒரு அரசு பொறுப்பில் இருக்கக்கூடியவங்க அவங்களுக்கு ஒரு அரசியல் கழகம் செஞ்சுட்டாங்க ஒருத்தர் வந்து வேணும்னே அவரை செய்யாத குற்றங்கள் அவர் தப்பே பண்ணலை நமக்கே தெரியுது ஜாதகத்தை பார்க்கும்போதே தெரியுது அவர் தப்பே பண்ணலை நியாயமான மனுஷன் ஆனாலும் ஒரு கழகம் கூட வேலை செய் அவருக்கு கீழே வேலை செய்யக்கூடியவங்க தான் அவங்களுக்கு எதிரியாக இருக்காங்க ஹயர் ஆஃபீஸர்லாம் சப்போர்ட் பண்ணுறாங்க அவர் நேரம் பாருங்கள் ஒன்றுத்துக்கும் உதவாத அவனுக்கு கீழே இருக்கக்கூடிய ஒரு லேடி கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டாங்க அப்போது அந்த மாதிரியான வேலை செய்கிற இடத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் விலகும் செய்யாத குற்றங்கள் செய்யாத குற்றங்களுக்கான தண்டனைகள் வீண்பழி அவமானங்கள் தலைகுனிவுகள் இதெல்லாம் ஏற்பட்டிருக்குமே கவலை வேண்டாம் மகர ராசி என்பர்களே அந்த குற்ற தோஷங்களில் இருந்து விடுபடுவீர்கள் நல்ல முன்னேற்றம் ஏற்படும் எனதொருமை மகர ராசி நேயர்களே அப்ப வேலைகள் கிடைக்கும் வேலை செய்கிற இடத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் விலகும் நிம்மதி பெருகும் மகர ராசி நேயர்களே அதே போல மனசுல தேவையில்லாத ஒரு இனம் புரியாத பயம் எதுக்கு பயப்படுறோம்னே தெரியாம மனசு வந்து ஒரு பயப்படுறது அந்த மாதிரியான மன பயங்கள் இருக்குமே ஆனால் அந்த மன பயம் விலகும் மகர ராசி நேயர்களே அதே போல் நிறைய மகர ராசி என்பவர்களுக்கு ப்ரமோஷன்ஸ் வரப்போகுது நீங்கள் அதிக ஆவலோடு எதிர்பார்க்கின்ற ப்ரமோஷன்ஸ் அது வந்து கிடைக்கும் பதவி உயர்வுகள் கிடைக்கும் இடமாற்றங்கள் கிடைக்கும் பட்டம் நல்ல போஸ்டிங் ஒரு அந்தஸ்து ஒரு கௌரவம் ஒரு நேம் ஒரு இமேஜ் இதெல்லாம் கிரியேட் ஆகிறதுக்கான சான்சஸ் உண்டு அதுக்கு அடுத்தபடியாக பாத்தீங்கன்னா குடும்ப பிரச்சனைகள் மகர ராசி அன்பர்களே குடும்ப பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அந்த குடும்ப பிரச்சனைகள் விலகும் குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும் நல்ல முன்னேற்றம் அதிகரிக்கும் மகர ராசி நீயர்கள் குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும் கணவன் மனைவி அவங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள் ஒரு டிவோர்ஸ் கேஸாக இருக்கலாம் அல்லது கோச்சிட்டு வெளியில் போகிறதா இருக்கலாம் எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்கிறதா இருக்கலாம் அப்போ அந்த மாதிரியான குடும்ப பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அந்த குடும்ப பிரச்சனைகள் விலகும் பிரிந்த உறவுகள் மீண்டும் ஒன்று சேருவதற்கு வாய்ப்புகள் உண்டு அதே போல் திருமண யோகம் குழந்தை பாக்கியம் முதல் திருமணம் இரண்டாவது திருமணம் தடைப்பட்ட திருமணம் வயோதிக திருமணம் காதல் திருமணம் ஒத்துருக்கு வெளியில் யாருக்கும் தெரியாமல் பழகிக்கிறது அதில் வரக்கூடிய பிரிவுகள் வசியம் செய்வினை கோளாறுகள் தொழில் போட்டிகள் தொழில் எதிரிகள் நோய் நொடிகள் செய்வினை கோளாறுகள் மந்திர மாந்திரீக தோஷங்கள் கர்ம வினை தோஷங்கள் ஊழ்வினை கர்மாக்கள் கால நேரம் கடுமையாக இருக்கின்ற காரணத்தினால அதனால வரக்கூடிய தோஷங்கள் தெய்வ குற்றங்கள் இப்ப இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருந்தாலும் இந்த குரு பயிற்சியால் குரு பார்க்க கோடி நன்மை ஒருத்தவனுக்கு கண்டமே இருந்தாலும் உயிரே போனோன்னு இருந்தாலும் குரு பார்த்துட்டாருனாக்கா அவன் உயிர் பிழைப்பான் அப்போ கண்டத்தையும் அந்த கண்டத்தில் இருந்து கூட காப்பாற்றக்கூடிய மா பெரும் இறை சக்தி இந்த குரு பகவான் ஆகவே மகர ராசி அன்பர்களே நல்ல கால நேரங்கள் நல்ல அதிர்ஷ்டமான கால நேரமாக இந்த குரு பயிற்சி உங்களுக்கு அமைகிறது அப்ப நான் சொன்ன அந்த அதிர்ஷ்டங்கள் யோகங்கள் நல்ல நேரம் இதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கணுமா உங்களுக்கு நல்லது நடக்கணுமா நிச்சயமாக இந்த உருப்பெயர்ச்சி பரிகார யாகத்தில் கலந்து கொள்ளுங்கள் பயனடையுங்கள் என்பதை தெரிவித்துக்கொண்டு கொண்டு கீழே தரையக்கூடிய நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள் என்பதை தெரிவித்துக்கொண்டு மீண்டும் வேறு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன் நன்றி நமச்சிவாயம் ஜெய்